Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபிங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா குக்கரில் 4 விசிலுங்க, சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ்ஷு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட இந்த சைடிஷை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃபில் தாங்க இருக்குது. இதில் 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்க்குறேன். 50 கிராம் அளவுக்கு சிறு பருப்பு சேர்க்குறேன். இப்போ பருப்பு நல்லா 2-3 வாட்டி சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பருப்பு நல்லா அலசிட்டு பருப்போட ஒரு 300 ml தண்ணி சேர்த்துருக்குங்க. இதில் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், ஒரு 7-8 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். 4 மீடியம் சைஸ் கத்திரிக்காவை சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயினுடைய அளவு வந்து 200 கிராமுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, பருப்பு காய்கறி எல்லாத்தையும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விடலாங்க. இப்போ 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்ம காய்கறி பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குது. இதை தண்ணியை வடிச்சிட்டு சூடாக இருக்கும்போது பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பருப்பு சட்டி இல்லைன்னா மிக்சி ஜாரில் இந்த பருப்புலாம் ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சு சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. சாம்பாரை நல்லா கடைஞ்சி அதில் ஒரு 200 ml தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம தாளிப்பு கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 3 நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க விடுங்க.
இப்போ 3 நிமிஷம் போல் சாம்பார் நல்லா கொச்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் idli sambar ரெடி ஆயிடுச்சுங்க. எத்தனை முறையில் நீங்கள் சாம்பார் செஞ்சுருப்பீங்க. இந்த முறையில் கத்திரிக்காய் idli sambar ஒரு முறை செய்து பாருங்கள். நான் செஞ்ச மாதிரியே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி idli sambar வச்சாலே எப்பவும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு சாம்பார் இருந்தால் போதும், எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் தொட்டுக்கலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் சாம்பாரை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.